நாமக்கல்ல மானிய காரை முறையாக இயக்காத பெண் ஓட்டுநரால வருவாய் அலுவலர் சரவணன் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர் வணக்கம், என்ன நிகழ்ந்தது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல மானியத்தில் பெண் பயனாளிகளுக்கு கார் மற்றும் ஆட்டோ வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் முதன்முறையாக ஒரு லட்சம் மானியத்துடன் கூடிய இந்த கார் நாமக்கல் அடுத்த வேட்டம்பாட்டி வேட்டம்பாடியைச் சேர்ந்த பெண் ஓட்டுநர் கோகிலா மற்றும் ஐந்து பெண்களுக்கு ஒரு லட்சம் மானியத்துடன் கூடிய அந்த ஆட்டோக்களை நாமக்கல் மாவட்ட வருவாய் அலுவலர் சரவணன் வந்து இன்று வழங்கினார். அப்போது திடீரென மாவட்ட வருவாய் அலுவலர் சரவணன் மானியத்தில் வழங்கப்பட்ட அந்த காரில் ஏறி அமர்ந்து கொண்டு அவர் பயனாளி ஓட்டுநர் கோகிலாவை ஆட்சியர் அலுவலக போர்ட்டிகோ வரை இயக்க சொன்னாரு. காரினை வந்து இயக்கிய கோகிலா தட்டு தடுமாறி அந்த போர்ட்டிகோவுக்கு செல்லாமல் முன்பாக உள்ள அந்த தடுப்புல காரின் வந்து டயர் மோதி நின்றதால காரில் இருந்து இறங்கிய வருவாய் கோட்டாட்சியர் சரவணன் அதிர்ச்சி அடைந்து அந்த ஓட்டுநரிடம் ஒன்றுமே சொல்லாமல் நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு சென்றார். இதனையடுத்து நாமக்கல் மாவட்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அலுவலர் இந்தியா கோகிலாவை அழைத்து ஏன் பதட்டப்படுறாங்க, சரியாக வாகனத்தை இயக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுரை வழங்கினார். இந்த சம்பவம் அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.